Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்காய் மாங்காய் காரக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயம், சீரகம் இது மட்டும் தாளிச்சிட்டு வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கிடலாம். எப்போவுமே புளிக்குழம்புக்கு இந்த மூணுமே வந்து கடுகு, வெந்தயம், சீரகம் தாளித்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். இப்போ இது தக்காளியும் சேர்த்து இதோட வதக்கிடலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இதோட முருங்கைக்காவும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை குழம்பு வச்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இதோடு வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் நான் என்ன சேர்த்துருக்கேன்னா தனி மிளகாத்தூள், உப்பு, அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் அதான் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும் அந்த ம மசாலாலேயே. இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா இது கொதித்து வரட்டும். காய் கொஞ்சம் வெந்த உடனே புளியை கரைச்சி ஊற்றிடலாம். இது நல்லா கொஞ்சம் க மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி வேணுன்றவங்கள வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். புளியும் சேர்த்துடலாம். புளிப்பாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்குன்றதுனால கொஞ்சம் அதிகமாக தான் புளி சேர்த்துருக்கேன். மாங்காவும் சேர்க்க தான் போகிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மாங்காய் சேர்த்தாச்சு, நல்லா வெந்து வரட்டும். சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு இறக்குனா இந்த மாதிரி வந்துடும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம குழம்பு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். மாங்காய் நல்லா போட்டோன்னே வாசமாக இருக்கும். முருங்கைக்காய் மாங்காய் மட்டும் போட்டு வைக்கிறதுனால நல்லா வாசமாக இருக்கும் அந்த குழம்பு. ஒரு தடவை இப்படி பண்ணி பாருங்கள். இந்த காரக்குழம்பு எப்படி இருக்குன்றதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.